எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சனிக்கிழமை நிகழ்வுகளில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் ஒரு முழு தொகுப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சனிக்கிழமை நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொதல் என்ட்ரி ஆன பிறகு வேற லெவலில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எபிசோட் வந்து ஹேண்டில் பண்ணிருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டான்ஸ்னா டான்ஸ் இருக்குது, ஃபைட்னா ஃபைட் இருக்குது, ஃபன்னா ஃபன் இருக்குது அப்படின்ற மாதிரி ரோஸ்ட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சர்ப்ரைஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிளைமேக்ஸில் வந்து ஒரு ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல பஞ்சு வசனங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இன்றைக்கி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா அவர்களுடைய ரோஸ்ட்டு அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, பேட் வேர்டு யூஸ் பண்ணதுக்கும் ட்விஸ்டிங் the word, அதாவது சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்விஸ்ட் பண்ணாங்க தெரியுமா, அந்த ஒரு வேர்டை வந்து பண்ணியிருக்காங்க. அதை வச்சு மவனை வச்சு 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 செஞ்சுருக்காரு. கிட்டத்தட்ட பூர்ணிமாவுடைய தலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இப்படி தொங்கிடுச்சான். அந்த அளவுக்கு மரணமான ரோஸ்ட் பூர்ணிமாவுக்கு. பக்கத்தில் மாயாவும் வந்து ஒன்றும் பேச முடியாமல் அப்படியே அரண்டு போய் நின்றுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒன்று இன்னைக்கு நடந்த ஒரு மேஜரான போர்ஷன். அடுத்து ரவீனா கொஸ்டின் பண்ணியிருக்காங்க மணியை பற்றி, என்ன எதுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அந்த காசு அப்படின்ற மாதிரி நீங்கள் ப்ரோமோ பார்த்துருப்பீங்களா, அதுதான். ஸோ அதில் ரவீனா வந்து எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மணி போகிறது மட்டும்தான் நான் வந்து என்னோட எய்ம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து கமல் சார் வந்து நீங்கள் ஃபேவரட்டிசம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள அங்கே ஆஃப் பண்ணி விட்டு, இங்கே யாருமே வந்து அவங்களுக்கான கேம் தான் விளையாட வந்திருக்கீங்க, இன்னொருத்தவங்களுக்காக கேம் ஆட வரல அப்படின்ற மாதிரி சொல்லி ரவீனாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரோஸ்ட் வந்து இருந்திருக்கு. சரிங்களா, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் மாயா வந்து சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி நான் வந்து ரொம்ப அஷேம்டாக ஃபீல் பண்ணுறேன், காசு வந்து விஜயவர்மாட்ட கொடுத்தது. ஏன்னா விஜயவர்மாட்ட எல்லாரும் வந்து கொடுத்தாங்க அப்படின்றதுனால மாயா வந்து அங்கே காலில் விழுந்துட்டாங்க கமல் சார் முன்னாடி. சரியா, பூர்ணிமா மட்டும்தான் அங்கே வாங்கி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒன்று. அடுத்து விஜய் அர்ச்சனா அவர்களுக்கு கிளாப்ஸ் சும்மா தெருக்கி விட்டுருக்காங்க. பேச ஆரம்பிக்கிறப்பயே பேசிய உடனே அரங்கம் வந்து அதிர்ந்திருக்கு. ஸோ வேற லெவல் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அடுத்து கிளாப்ஸ் ஃபார் கூல் சுரேஷ். என்ன அப்படின்னா மணி டிஸ்ட்ரிபியூஷன் பற்றி அவர் வந்து கமெண்ட் பண்ணுறப்ப கிளாப்ஸ் வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னா அவர் வந்து காசு யாருக்குமே கொடுக்கல, கடைசி வரைக்கும் வச்சுட்டு கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டார் அப்படிங்கிறது தான். மற்றபடி வேறு யாருக்குமே வந்து கிளாப்ஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. ஓகேங்களா. அடுத்து வந்து சாட்டர்டே எபிசோடு வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா காசு பணப்பட்டுவாடா மேட்ரு அது மட்டும்தான் நடக்குது. ஸோ ஒரே ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா செம்ம ரோஸ்ட்டு பூர்ணிமாக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு கிடைத்த தகவல். ஓகேங்களா. இது வந்து சாட்டர்டே எபிசோடோடைய highlights. No one was save, யாரும் சேவ் பண்ணல. முதல் ரெண்டாவது சேவ் மூணாவது சேவ் யாரும் கிடையாது. டைரெக்டாக கூல் சுரேஷை வச்சு எவிக்ட் பண்ணி கூட்டு போயிருக்காங்க. இதில் என்ன நிகழ்வு லாஸ்ட்டாக நடந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் நிற்க வச்சு யாரையும் சேவ் பண்ணாமல் யார் போகிறீங்க யார் போவீங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களா ஏஞ்சி நிற்க வச்சிருக்காங்க.
அர்ச்சனாவும் நின்றுருக்காங்க, அதுக்கடுத்து பக்கத்தில் நிக்சன் நின்றுருக்காரு. எல்லாருமே நின்று அவங்கவுங்க மாற்றி மாற்றி பேசுகிறப்ப மேக்ஸிமம் வந்து விஷ்ணுவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பட் கூல் சுரேஷ் வந்து தூக்கியிருக்காங்க. அடுத்து சண்டே எவிக்ஷனில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, சண்டே வந்து ஒன்று சீக்ரெட் ரூம் இருக்கலாம் அப்படின்றாங்க, அப்படி இல்லைன்னா வந்து எவிக்ஷன் இருக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ கண்டிப்பாக ரெண்டு பேர் தூக்க போகிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டான நியூஸுங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு நமக்கு கிடைத்த ஒரு அப்டேட். பட் இதெல்லாம் கேட்ட கமல் சார் விஜய் வர்மாவையும் கேட்கணும்ல, அவனையும் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வர்மா வந்து லைட்டாக அப்படி டான்ஸ் ஆடி விட்டான், நிக்சன் கூட போட்டியிடவே இல்லை. ஸோ அதை வந்து கேட்டிருப்பாருன்னு பார்த்தேன், அதெல்லாம் வந்து கேட்கல. மற்றபடி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷ்ணுவோடைய அந்த ஒரு போர்ஷனும் வந்து நடந்திருக்கு. விஷ்ணு பூர்ணிமா அந்த டிஸ்கஷன், அப்புறம் அர்ச்சனாவுக்கு வந்து பாராட்டு, தினேஷுக்கு வந்து பாராட்டியிருக்காங்க படையப்பா கெட்டப்பு, அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து பாராட்டுகள் வந்து கமல் சார் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்னைக்கு சனிக்கிழமை நிகழ்வுகள். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். ஸோ நாளைக்கு யார் எலிமினேஷனாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you guys, thank you for support. Bye bye.